சத்யமித்ரனின் விரைவு செய்திகள் வாசிப்பது ஆர்த்தி மிர்தா. யாரு சார் இவரு, எனக்கே பார்க்கணும் போல இருக்கு என பிரபல ரமணா திரைப்படத்தில் வரும் பஞ்ச் டயலாக் தான் ஞாபகம் வருகிறது. தமிழகத்திலேயே தென் மாவட்டத்தில் உணவு பாதுகாப்புத்துறை என்பது மக்களுக்கு தரமான, சுத்தமான, சுகாதாரமான, கலப்படமற்ற உணவுப் பொருட்கள் கிடைக்க வேண்டும் என்று கொண்டு சேர்ப்பது என்பதனை நினைவூட்டிய நற்பெயருக்கு சொந்தக்காரர் இந்த வட்டார உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிதான். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, நேர்மையான குணம், கடமை தவறாத அரசு பணி இவை அனைத்துக்கும் சொந்தக்காரர் தென்காசி வட்டார உணவு பாதுகாப்பு அலுவலர் திரு நாகசுப்பிரமணியம் அவர்கள். தென்காசி வட்டாரத்தில் அதிகமான உணவுப் பொருட்கள் தயாரிப்பு நிறுவனங்கள், உணவுப் பொருட்கள் விற்பனை செய்யும் வணிகர்களுக்கு அபராதம் விதித்தவர் இவர் ஒருவர் மட்டும்தான். அதேபோல் தடை செய்யப்பட்ட குட்கா, புகையிலை விற்பனை செய்த கடைகளை அபராதம் விதித்தது மட்டுமல்லாமல் மாநில உணவு பாதுகாப்புத்துறை ஆணையரை தொடர்பு கொண்டு மாவட்ட நியமன அலுவலரின் ஆலோசனையின் பேரில் பல தரமற்ற, கலப்படமற்ற உணவுப் பொருட்கள் விற்பனையில் ஈடுபட்டிருந்த கடைகளுக்கு சீல் வைத்தவரும் இவர்தான். தனியார் மதுபான கடைகளில் அளவுக்கு அதிகமான மதுவை வைத்திருந்த காரணத்திற்காக மதுபான கடைக்கு சீல் வைத்ததும் இந்த அதிகாரிதான். செயற்கை வண்ணம் கலந்த அல்வா, கழிவு எண்ணெய்களால் கலப்படம் செய்து விற்பனை செய்த பேரிச்சம்பழங்கள், தயாரிப்பு தேதி குறிப்பிடாமல் வைத்திருந்த சிப்ஸ், ரசாயன கற்கள் மூலம் பழுக்க வைத்த மாம்பழங்களை கண்டறிந்து அளித்தவர். ஒரு வாரத்திற்கு முன் வாங்கிய கோழி இறைச்சி, ஆட்டு இறைச்சி, மருந்து கலந்த மீன் பிரபல பரோட்டா கடைகளில் ஆய்வு மேற்கொண்டு அதிக முறை அபராத தொகைகளை விதித்தவர். இந்து சமய அறநிலைத்துறை நிர்வாகத்தில் நடக்கும் முறைகேடுகளையும் வெளியே கொண்டு வந்தவர். இவர் மட்டும்தான் கணக்கில்லாத பல திடீர் அதிரடி ஆய்வுகளை நடத்தி கடைகளை பூட்டி சீல் வைத்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தியவர். இவர் ஆற்றிய பணிகள் மெச்ச தகுந்தவை. அரசு விடுமுறை நாளான தைப்பூசம் திருநாளில் கூட தொலைபேசியில் பொதுமக்கள் புகார் தெரிவித்த அடுத்த கணமே உடனடியாக களத்தில் இறங்கி தென்காசி மாவட்டம் கடையம் அருகே உள்ள பிரபல முருகன் கோவிலில் அதிரடி ரைட் மேற்கொண்டார். இப்படி உணவு பாதுகாப்பு துறையில் தனி முத்திரை பதித்த தென்காசி வட்டார உணவு பாதுகாப்பு அலுவலர் திரு நாகசுப்பிரமணியம் அவர்களுக்கு வருகிற குடியரசு தின விழாவில் சிறந்த உணவு பாதுகாப்பு அலுவலர் என மாவட்ட ஆட்சியர் விருது வழங்கப்படலாம் என மாவட்ட நிர்வாகத்திலிருந்து தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென்காசி மாவட்ட நிர்வாகத்தில் சிறந்த நேர்மையான மாவட்ட ஆட்சியர் திருக்கரங்களால் இந்த விருதை வழங்குவதற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டமைக்கு பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள், பத்திரிகையாளர்கள் சார்பில் மனம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். சத்யமித்ரன் செய்திகளுக்காக செங்கோட்டை தாலுகா செய்தியாளர் குற்றாலம் வி வீரமணி. இது போன்ற செய்திகளுக்கு சத்யமித்ரனின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.